எம்ஜிஆர் என்று சொன்னாலே அவர் வீட்டுக்கு போனாலே வயிறார சாப்பிடணும். அதான் வந்து அவருடைய போரூர் எம்ஜிஆர் தோட்டத்துக்கு சென்றால், ராமவரம் தோட்டத்துக்கு சென்றால் சாப்பிடாதவர்கள் யாரும் இல்லை. அதுதான் அவருடைய இது. அதுக்கு சரியாக இங்க அஞ்சப்பர்ல ஒரு எம்ஜிஆர் ஹாலை உருவாக்கி, அதுவும் அன்லிமிட்டெட் பிரியாணியை போடக்கூடிய அந்த ஒரு திட்டம் வந்து உண்மையிலேயே எம்ஜிஆருக்கு ஃபிட்டிங் ரிப்ளையாக அவரது கனவுகளை நனவாக்கக்கூடிய, பசிக்கு உணவளிக்கக்கூடிய அந்த ஒரு திட்டத்திற்கு எம்ஜிஆர் ஹால் என்று வைத்தது ரொம்ப மிகவும் பொருத்தம். அது மிகவும் பிரமாதம். அதற்கு வாழ்த்துகிறேன். 40 வருஷம் கழிச்சு, எம்ஜிஆர் இறந்து 40 வருஷம் ஆயிடுச்சு, 37 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எம்ஜிஆரை நினைவு கூறக்கூடிய வகையில் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கு உண்மையிலேயே நான் கௌரிசங்கர் அவர்களை பாராட்டுகிறேன். ஏன்னா நாங்க வந்து படிச்சு வர்ற காலத்துல எங்களுக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா எம்ஜிஆர் தான் இன்ஸ்பிரேஷன். அந்த இன்ஸ்பிரேஷன் த்ரூ மூவி படத்தின் மூலமாக, அவரது பாடல்கள் மூலமாக, அவரது கருத்துக்கள் மூலமாக எம்ஜிஆர் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தார். எம்ஜிஆர் எத்தனையோ தலைவர்களை உருவாக்கியிருக்கார். அதுல ஒரு தலைவர் தான் கௌரிசங்கர் அவர்கள். அது இந்த காலத்து இளைய தலைமுறையும் எம்ஜிஆர் இன்ஸ்பிரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே அதுவும் எனக்கு சாதிக் பாஷா திடீர்னு போஸ்ட் அனுப்பினோன்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா நார்மலா இந்த மற்றதான் இருக்கும். பட் எம்ஜிஆர் படத்தை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் சின்ன பிள்ளையில கலாம் சார்ட்டே நான் சொல்லியிருக்கேன், எம்ஜிஆர் தான் என்னுடைய முதல் குரு, நீங்க ரெண்டாவது குரு அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்கேன். எம்ஜிஆர் இப்ப ராமவரம் தோட்டத்துக்கு அப்துல் கலாமை கூட்டி சென்றிருக்கிறேன். கூட்டி சென்று அவரை கூட்டி போய் அந்த காது கேளாதோர் வாய் பேசாதோர் பள்ளிக்கு அழைத்து சென்று, அப்துல் கலாம் அழைத்து சென்று அங்கு வந்து கலாம் சாரை வந்து எம்ஜிஆரை பற்றி அங்க வந்து பேசினார். அந்த மாணவர்களோடு, அந்த காது கேளாத வாய் பேசாத மாணவர்களோடு அவர் இருந்த அந்த நிகழ்வு உண்மையிலேயே எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பின்பும் ஒரு மிகப்பெரிய ஒரு சேவையை அவர் செய்துவிட்டு சென்றிருக்கிறார் என்பதற்கு ஒரு ஆதாரம். உண்மையிலேயே is inspirational leader, MGR is inspiration leader. இன்றைக்கு திராவிடர் கழகம், திமுக எல்லாம் வந்து அண்ணா சொன்னார், இதய கனி, எங்கோ இருந்த கனி என் மடியில் விழுந்ததை தூக்கி நான் இதயத்தில் வைத்துக் கொண்டேன், இதய கனி என்று சொன்னார். அதுபோல அப்படிப்பட்ட ஒரு திராவிட இயக்கத்திற்கு சொந்தக்காரரான எம்ஜிஆர் அவர்கள், அவர்களின் பெயர் கத்தாரிலே முழங்குகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் திரு கௌரிசங்கர். உண்மையிலே நான் மனதார பாராட்டுகிறேன். நீங்க உங்களது முயற்சி வெற்றி பெறட்டும். உங்களது முயற்சியின் மூலமாக பல்வேறு நன்மைகள் தொடர்ந்து கிடைக்கட்டும். எம்ஜிஆர் செய்த நல்ல காரியங்களை நீங்களும் முன்னெடுத்து செய்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நன்றாக செய்வதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மென்மேலும் உங்களது தொழில் மென்மேலும் வளர, அதன் மூலமாக எத்தனை பேருக்கு ஒரு நல்ல ஒரு சர்வீஸ் கிடைப்பதற்கு நான் வாழ்த்துகிறேன். Thank you. மிக்க இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு வந்த சாதிக்கும் மற்ற அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
Thank you very much, sir.